ரெண்டாவது விஷயம் என்ன தெரியுமா? மோஜிசா, நபி குளிப்பாட்டப்படுகின்றார்கள். நபி பிறந்தது முதல் நபி மரணிக்கின்ற அந்த குளிப்பாட்டும் தருணம் வரை நபியே சொல்லுகின்றார்கள், இன்னமின் கராமத்தியை அலைய, அல்லாஹ் எனக்கு செய்த மிகப்பெரிய கருணை என்ன தெரியுமா? லம் யர அஹதுன் சௌஅதி, என் மறைவிடத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. நபியினுடைய மிகப்பெரிய மோஜிசா, என் மறைவிடத்தை யாரும் பார்த்தது கிடையாது. யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். உடனே அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை வாங்கி எந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு நர்சுகள் டாக்டர்களை முன்னால் நிறுத்தி விடுவோம். எல்லாம் எடை போட்டு காட்டப்பட்டு விடும். உங்கள் மான மரியாதைகள் போய்விடும். ஒன்று பிறப்பில் அல்லது இறப்பிலாவது, இறப்பிலாவது குளிப்பாட்டுகின்ற அந்த கஸ்ஸாலாவது உங்களுடைய மறைவிடத்தை பார்த்து விடுவார். ஏன் வெளியாட்களை விட்டு விடுங்கள், உங்களுடைய மனைவி உங்களுடைய ம- ம- மறைவிடத்தை பார்க்கத்தான் செய்வார்கள். ஆனால் பரிசுத்தமான ஆயிஷா அம்மையார் சொல்லுகின்றார்கள், ஏன் அவர்களை சையீதா தாஹிரா என்று சொல்லுகின்றோம்? சொன்னார்கள், மா ராய்து ஃபர்ஜ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபியுடைய மறைவிடத்தை நானும் பார்த்தது கிடையாது. வலா ராணி மின்னி, என்னுடைய இடத்தையும் அவர்கள் பார்த்தது கிடையாது. யாராவது ஒருவர் சொல்லுங்கள் பார்க்கலாம்.